மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வை தான் பார்க்க போகிறோம். இந்த வினா நமது பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள கணித எதிர்பார்ப்பு மற்றும் பரவற்படியின் பண்புகள் Properties of Mathematical Expectation and Variance அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த வினா என்னன்னு ஃபஸ்ட்டு தமிழில் ஒரு முறை பார்த்துருமா. எக்ஸ் என்ற சமவாய்ப்பு மாறியின் பரவல் என்பது டேபிள் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் என்பது மதிப்புகள் வந்து மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, மூணு, நாலு, ஆறு. P of X equal to எக்ஸின் மதிப்புகள் பார்த்தீங்கன்னா ஒன் பை அஞ்சு ஏ, ஒன் பை மூணு, ஒன் பை அஞ்சு பி. எக்ஸின் சராசரி ரெண்டு புள்ளி மூணு மற்றும் பரவற்படி சிக்மா ஸ்கொயர்டு எனில் நூறு சிக்மா ஸ்கொயர்டு என்பதற்கு சமமான மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த நூறு சிக்மா ஸ்கொயர்டு மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும்னா என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்ன, அதற்கு வரையறை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சராசரி பரவற்படி அப்படிங்கிறது அடிப்படை விஷயங்கள் என்ன, அது உள்ள ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் உள்ள கணித எதிர்பார்ப்பு, அதாவது சராசரி மற்றும் பரவற்படிக்கான ஃபார்முலா என்ன, இந்த நிகழ்தகவு நிறை சார்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல் தெரிஞ்சிருந்தால் அந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ அந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துருவோமா? இப்போ இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒரு சமவாய்ப்பு மாறி அதோட பரவல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது எக்ஸுங்கிற சமவாய்ப்பு மாறி, அந்த எக்ஸோட மதிப்புகள் பாருங்கள், இந்த மாதிரி அட்டவணை வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. எக்ஸுக்கு மதிப்புக்கு நிகராக P of X equal to எக்ஸின் மதிப்பு கொடுத்துருக்காங்க. இது ஒரு நிகழ்தகவு நிறை சார்புக்கான அட்டவணை தான் இது. இதை நிகழ்தகவு பரவல் அப்படிங்கிறது நமக்கு எக்ஸின் மதிப்புக்கு நிகரான P of X equal to எக்ஸின் மதிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ரெண்டு ஏங்கிறது ஒன்று இருக்குது, பிங்கிறது இருக்குது. இது தெரியாத மதிப்புகள். இந்த ஏபிங்கிற கான்ஸ்டன்டோட வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து தான் நம்ம வந்து என்ன பண்ணலாம், அடுத்த பகுதிக்கு போகலாம். அதாவது சராசரி ரெண்டு புள்ளி மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பரவற்படி சிக்மா ஸ்கொயர்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு சிக்மா ஸ்கொயர்டு என்பதோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் ஏபி கண்டுபிடிங்கன்னு கொடுக்கல, இருந்தாலும் நம்ம வந்து ஏபி கண்டுபிடிப்பதற்காக தான் என்ன கொடுத்துருக்காங்க, அந்த நிகழ்தகவு நிறை சார்புக்கான அட்டவணையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் சராசரியின் மதிப்பும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்மா ஸ்கொயரோட மதிப்பு கண்டுபிடிச்சி அதை நூறால் பெருக்கணும்னா தேவையான விடைங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்போ முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது சமவாய்ப்பு மாறினா என்ன, அதுலேருந்து நிகழ்தகவு நிறை சார்புக்கு உள்ள வரையறை என்ன, அதோட ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு சமவாய்ப்பு மாறினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமவாய்ப்பு சோதனையில் கிடைக்கக்கூடிய வெளியீடுகளை எண் வடிவத்தில் எண்களில் குறிப்பிடுவதற்கு பேர் தான் என்னது, சமவாய்ப்பு மாறி அப்படின்னு பேர். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாணயத்தை சுண்டுறோம். இப்போ ஒரு நாணயத்தை சுண்டும் போது நமக்கு என்ன கிடைக்கலாம், பூ கிடைக்கலாம் அல்லது தலை கிடைக்கலாம். அப்போ பூ அல்லது தலை ரெண்டில் ஒன்று கிடைக்கும். இதை மாதிரி கிடைக்கக்கூடிய சோதனைக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு. இந்த சோதனைக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமவாய்ப்பு சோதனைன்னு பேர். இதில் கிடைக்கக்கூடிய வெளியீடுகளை நம்ம எண்கள் வடிவத்தில் எழுதுகிறோம். அதாவது கேபிட்டல் எக்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய பூக்களின் எண்ணிக்கையை குறித்தால் முதல் தடவை சுண்டும்போது பூக்கள் எத்தனை கிடச்சிது அப்படின்னு கேட்டால் முதல் தடவை சுண்டும்போது பூக்கள் ஒன்று கிடச்சிது, அப்போது ஒன்று. ஓகே, ரெண்டாவது தடவை நம்ம சுண்டும்போது பூ எத்தனை கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ கிடச்சிது அப்படின்னா, அதாவது பூ கிடைக்கல, தலை தான் விழுந்துச்சு அப்படின்னா அப்போ ஜீரோ. அப்போ எக்ஸுங்கிறதுக்கு ஒரு எண்களோட தொடர்புபடுத்தி எழுதுகிறோம். இதுக்கு தான் பேர் சமவாய்ப்பு மாறின்னு பேர். இந்த நாணயம் சுண்டுதல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சமவாய்ப்பு சோதனை. இதே மாதிரி பகடையை உருட்டுதல் அப்படிங்கிறது ஒரு சமவாய்ப்பு சோதனை. இதை மாதிரியான சமவாய்ப்பு சோதனைகளில் கிடைக்கக்கூடிய அந்த சமவாய்ப்பு மாறியின் மதிப்பு தான் நமக்கு எக்ஸுங்கிற வேரியபிளில் கணக்கில் கொடுத்துருக்காங்க. அதுதான் நமக்கு கணக்கில் அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த P of X equal to X அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்னென்னா அது வந்து நிகழ்தகவு நிறை சார்பு மதிப்புகள். அது எப்படி கண்டுபிடிக்கிறது, அது ஏன் அப்படி வருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்தகவு நிறை சார்புக்கு ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எக்ஸின் மதிப்புகளுக்கு நிகராக அதுக்கு உள்ள ஜீரோ தலை விழுவதற்கு நிகழ்தகவு என்ன, ஒரு தலை விழுவதற்கு நிகழ்தகவு என்ன, ஜீரோ பூ விழுவதற்கு நிகழ்தகவு என்ன, ஒரு பூ விழுவதற்கு நிகழ்தகவு என்ன அப்படிங்கிறத எண்களுக்கு நிகரான ப்ராபபிலிட்டி மதிப்புகள் நிகழ்தகவு மதிப்புகளை நம்ம அட்டவணைப்படுத்துகிறோம்னா கிடைக்கக்கூடியதானது நிகழ்தகவு நிறை சார்புன்னு சொல்லக்கூடியது. இந்த நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா P of X equal to X, அதாவது ஸ்மால் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் அதை எழுதலாம், பி ஆஃப் எக்ஸ்னு எழுதலாம். எது தேவைப்படுதோ அந்த வடிவத்தில் நம்ம எழுதிக்கலாம். இதான் நிகழ்தகவு நிறை சார்பு. இதில் முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்தகவு நிறை சார்போட மதிப்புகளின் கூடுதல் அப்படிங்கிறது ஒன்று. அதாவது summation P of capital X equal to small x equal to எவ்வளோதுன்னா ஒன்று அப்படிங்கிறது நிகழ்தகவுகளின் கூடுதல் மதிப்பு ஒன்று, டோட்டல் ப்ராபபிலிட்டி வந்து ஒன்று அப்படிங்கிறது நமக்கு இதிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த நிகழ்தகவு நிறை சார்புலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அடிப்படையான ஃபார்முலா. இதை இந்த கணக்கில் நம்ம பயன்படுத்த போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் சராசரி மற்றும் பரவற்படி மதிப்புகள் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் கணக்கு இருக்குது. அதனால் சராசரிக்கு என்ன ஃபார்முலா, பரவற்படிக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத அடுத்து பார்த்துருவோம். கணித எதிர்பார்ப்பு மற்றும் பரவற்படி. இந்த கணித எதிர்பார்ப்பு தான் என்னென்னு அழைக்கப்படுது, சராசரி. அதாவது கணித எதிர்பார்ப்புனா E of X, expectation of X அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா summation X F of X. F of எக்ஸுங்கிறது இந்த ஏற்கனவே பார்த்தோம் நிகழ்தகவு நிறை சார்புலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அட்டவணை மதிப்புகள். ஓகே, அந்த இ ஆஃப் எக்ஸ்னா எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ், இதுதான் என்னென்னு பேர், சராசரி அப்படின்னு பேர். சராசரிக்கான ஃபார்முலா இ ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பரவற்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா, அதாவது வேரியன்ஸ் கண்டுபிடிக்கணும்னா அதற்குரிய ஃபார்முலா என்னென்னு பார்த்தீங்கன்னா Variance of x equal to E of x square minus E of x to the whole square அப்படிங்கிறது தான் ஃபார்முலா. இதுதான் நமக்கு எந்த மாதிரி வடிவத்தை கொடுத்தாங்க, சிக்மா ஸ்கொயர், அதாவது திட்ட விலக்கத்தோட ஸ்கொயர்டு தான் அந்த வேரியன்ஸ் ஆஃப் எக்ஸ், அதாவது பரவற்படி. இந்த சிக்மா ஸ்கொயர்டுங்கிறது தான் நம்ம கண்டுபிடிச்சி அதை நூறு அளப்பு இருக்கணும் கணக்கில். ஓகே, இப்போ சிக்மா ஸ்கொயருக்கான ஃபார்முலா கண்டுபிடிக்கணும்னா இதுதான் இ ஆஃப் எக்ஸ், அதாவது சராசரி. இந்த இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுவும் ஈஸி தான். பாருங்கள், இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டுக்கான ஃபார்முலா வந்து E of x squared equal to summation x squared f of x அப்படின்னு எழுதலாம். அதாவது சம்மேஷன் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ்னா அது E of x, summation x squared f of எக்ஸ்னா E of x squared. Okay, இப்போ இந்த மதிப்புகள்லாம் கண்டுபிடிச்சி நம்ம இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு தேவையான அந்த சிக்மா ஸ்கொயர் கிடச்சிரும். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தேவையான அனைத்து ஃபார்முலாக்களையும் பார்த்தாச்சு. இப்போ நம்ம கணக்கை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இப்போ கணக்கில் கொடுக்கப்பட்டது ஒரு அட்டவணை. நமக்கு அது பார்த்தீங்கன்னா எந்த அட்டவணை கொடுத்துருக்காங்க, எக்ஸு பி ஆஃப் எக்ஸு அப்படிங்கிற மதிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட மதிப்புகளை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு வகையில் கண்டுபிடிக்க போகிறோம். ஒன்று நிகழ்தகவு நிறை சார்பு பயன்படுத்தி கண்டுபிடிக்க போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம்னா இதோட சராசரி மதிப்பு கொடுத்துட்டாங்க. சராசரி மதிப்பு எவ்வளோ கொடுத்துட்டாங்க பாருங்கள், ரெண்டு புள்ளி மூணு. அதை பயன்படுத்தியும் கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இப்போ எக்ஸோட மதிப்புகள் என்ன இருக்குது பாருங்கள், மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, அடுத்தது மூணு, நாலு, ஆறு அப்படின்னு இருக்குதா? ஓகே, எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்புகள் என்ன இருக்குது பாருங்கள். எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்புகள் ஒன்று பை அஞ்சு ஏ, ஒன்று பை மூணு, ஒன்று பை அஞ்சு பி. ஓகே, இப்போ சராசரி கொடுத்தாங்க. சராசரிக்கு என்ன ஃபார்முலா பார்த்தோம், Summation x f of x. அப்போ அடுத்து என்ன கண்டுபிடிச்சிடோம்னா எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸையும் பெருக்கிடலாம். எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸையும் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும் பாருங்க. இது ரெண்டையும் பெருக்குங்க, எவ்வளோ கிடைக்கும், மைனஸ் ரெண்டு பை அஞ்சு. இது ரெண்டையும் பெருக்குங்க, மைனஸ் ஏ. இது ரெண்டையும் பெருக்குங்க, மூணு பை மூணு. ஓகே, அதாவது கொடுத்துருக்கிற எக்ஸையும் எஃப் ஆஃப் எக்ஸையும் பெருக்கணும்னா நமக்கு எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் கிடைக்கும். எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் எல்லாம் கூட்டினோம்னா தான் என்ன கிடைக்கும், சராசரி. ஓகே, அடுத்து பாருங்க நாலு பை அஞ்சு. அடுத்து பாருங்க எவ்வளவு, ஆறு இன்ட்டு பி, வேற ஒன்றும் இல்லை, அப்போ ஆறு பி கிடைக்கும். ஓகே, இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா கிடைக்கக்கூடியதான் என்னது, சராசரி அப்படிங்கிறது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த மூணுக்கு மூணு கேன்சல் ஆகிடும், ஒன்று கிடைக்கும். ரைட், இப்போ இதோட கூடுதல் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த ஸ்டெப்பில் நம்ம எழுதுவோம். அதாவது E of x equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க, E of x equal to, அதாவது சராசரி ஈக்குவல் டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ரெண்டு புள்ளி மூணு. அப்போ ரெண்டு புள்ளி மூணு தான் இந்த கூடுதலின் மதிப்பு. அதாவது சம்மேஷன் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு எவ்வளோதுன்னா ரெண்டு புள்ளி மூணு. ஓகே, ரெண்டு புள்ளி மூணு. இப்போ எல்லாத்தையும் கூட்டுவோம், என்ன கிடைக்கும் பாருங்கள், மைனஸ் ரெண்டு பை அஞ்சு, அப்புறம் இதில் பாருங்கள் நாலு பை அஞ்சு, நாலு பை அஞ்சில் ரெண்டு பை அஞ்சு போயிட்டுனா எவ்வளவு, ப்ளஸ் ரெண்டு பை அஞ்சு போட்டலாமா, ப்ளஸ் ரெண்டு பை அஞ்சு ஃபஸ்ட்டு எழுதிடுவோம். அடுத்து பாருங்கள் மைனஸ் ஏ அப்புறம் ப்ளஸ் ஒன், அப்புறம் வேறு என்ன இருக்குது பாருங்கள், நாலு பை அஞ்சு தான் நம்ம மைனஸ் பண்ணி ரெண்டு பை அஞ்சுன்னு முன்னாடி எழுதிட்டோம். அப்போ ப்ளஸ் ஆறு பி ப்ளஸ் ஆறு பி ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி மூணு இதை மாதிரி கிடைக்குது. ஓகே, இதில் தேவையானது பார்த்தீங்கன்னா இந்த மாறிலிகள் ஏபி தான் கண்டுபிடிக்கணும். ரெண்டு மாறிலிகள் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால ரெண்டு க்ளூ நமக்கு தேவைப்படுது. ஒரு க்ளூ என்னென்னா சராசரி, இன்னொரு க்ளூ என்னென்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பி ஆஃப் எக்ஸோட கூடுதல் ஒன்று, அதாவது சம்மேஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் நிகழ்தகவு நிறை சார்புகளோட அந்த மதி பி ஆஃப் எக்ஸின் மதிப்புகளோட கூடுதல் ஒன்று இருக்கா இல்லையா, அதை வச்சு கண்டுபிடிச்சலாம். ஓகே, இப்போ இதில் தேவையான இந்த மாறிலிகள் ரெண்டையும் கண்டுபிடிக்கணும்னா அப்போ எல்ஹெச்எஸ்ல இந்த மாறிலிகள் வச்சுக்கோ. மைனஸ் ஏ ப்ளஸ் ஆறு பி ஈக்குவல் டு இந்த மற்ற மாறிலிகளை அந்த பக்கம் அனுப்பிடுவோம். அதாவது ரெண்டு புள்ளி மூணு ப்ளஸ் ஒன்று அந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு பை அஞ்சு அந்த பக்கம் வந்தால் மைனஸ் ரெண்டு பை அஞ்சு. ஓகே, அப்போ என்ன ஃபா இது கிடைக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது கிடை தேவையான அந்த relationship between A and B அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மைனஸ் ஏ ப்ளஸ் ஆறு பி அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி மூணில் ஒன்று பைனா ஒன்று புள்ளி மூணு, அப்போ ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் ஒன்று புள்ளி மூணு மைனஸ் ரெண்டு பை அஞ்சு கிடைக்குது. ஓகே, இதை நம்ம சிம்ப்ளை பண்ணுவோம். லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஆர்ஹெச்எஸ் சைடில் இருக்கிறத எல்சிஎம் எடுப்போம். அப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்று புள்ளி மூணு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு. ஓகே, அப்போ மைனஸ் ஏ ப்ளஸ் ஆறு பி ஈக்குவல் டு எவ்வளோ கிடைக்குதுன்னா ஆறு புள்ளி அஞ்சு மைனஸ் ரெண்டு டிவைடட் பை அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இது ஆறு புள்ளி அஞ்சில் ரெண்டு பைனா எவ்வளவு? நாலு புள்ளி அஞ்சு. அப்போ மைனஸ் ஏ ப்ளஸ் ஆறு பி ஈக்குவல் டு எவ்வளோ கிடைக்குதுன்னா நாலு புள்ளி அஞ்சு டிவைடட் பை அஞ்சுன்னு கிடைக்குது. இந்த நாலு புள்ளி அஞ்சை ரெண்டால் பெருக்கி ரெண்டால் வகுத்துக்கலாம். அப்போ என்ன கிடைக்கும்னா ரெண்டு இன்ட்டு நாலு புள்ளி அஞ்சு ஒன்பது கிடைக்கும். அப்போ மைனஸ் ஏ ப்ளஸ் ஆறு பியோட மதிப்பு எவ்வளோதுன்னா ஒன்பது பை ஐ ரெண்டு பத்து கிடைக்குது. இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு வச்சுருவோம். இதுதான் ஏபிக்கு இடையான முதல் தொடர்பு. இதை வந்து சராசரி ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி மூணுங்கிறத வச்சு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரிலேஷன்ஷிப் கண்டுபிடிச்சாதான் அந்த ஏபியை சால்வ் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நிகழ்தகவு, அதாவது summation P of X equal to எக்ஸோட மதிப்பு எவ்வளோதுன்னா ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் கூட்ட வேண்டியதான். இதோட கூடுதல் வந்து மதிப்பு ஒன்று. அப்போ அதுலேயும் ஏபி இருக்குது பாருங்கள். அப்போ எல்லாத்தையும் கூட்டி ஒன்றுன்னு வச்சுக்குவோம். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், ஒன்று பை அஞ்சு ப்ளஸ் ஏ ப்ளஸ் ஒன்று பை மூணு ப்ளஸ் ஒன்று பை அஞ்சு ப்ளஸ் பி ஈக்குவல் டு ஒன்று. இது எதுலேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா summation P of X equal to X இதோட மதிப்பு எவ்வளோதுன்னா ஒன்று அப்படிங்கிற நிகழ்தகவு நிறை சார்போட அந்த தன்மையை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக அதோட நிகழ்தகவு கூடுதல் வந்து ஒன்று அப்படிங்கிறத பார்த்தோம்ல, அதை வச்சு இந்த நிகழ்தகவு கூடுதல் ஒன்றுங்கிறத எடுத்துக்கிட்டு இதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஏபி இருக்குது பாருங்கள், ஏ ப்ளஸ் பி இருக்குது. அதனால் இதில் மற்ற மாறிலிகள் மற்ற எண்களை வந்து ஆர்ஹெச் சைடு அனுப்பிடுவோம். அப்போ என்ன கிடைக்கும்? ஏ ப்ளஸ் பி கிடைக்கும். ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் ஒன்று பை அஞ்சு ஒன்று பை அஞ்சு, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பை அஞ்சு ஆகும். ஆர்ஹெச் சைடு போகும்போது ஏற்கனவே ஒன்று இருக்குது, மைனஸ் ரெண்டு பை அஞ்சு வந்துடும். ப்ளஸ் ஒன்று பை மூணு அந்த சைடு போணுச்சுன்னா மைனஸ் ஒன்று பை மூணு கிடைக்கும். இதுக்கு எல்சிஎம் எடுத்திங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்னா பதினஞ்சு எல்சிஎம், ஐ மூணு பதினஞ்சு. ஓகே, அப்போ முதல்ல பதினஞ்சு அப்படியே வந்துடும். இதில் அஞ்சு இருக்கிறனால மூணால் பெருக்குனீங்கன்னா ஆறு, இது மூணு இருக்கிறனால அஞ்சால் பெருக்குனீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஆறு அஞ்சும் பதினொன்று, பதினஞ்சில் நமக்கு என்ன போயிடுது? பதினொன்று போயிட்டா பாக்கி நாலு. அப்போ A plus B equal to பதினஞ்சில் பதினொன்று போயிட்டா பாக்கி எவ்வளவு அப்படின்னா நாலு பை பதினஞ்சு அப்படின்னு கிடைக்குது. இது சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்குவோம். ஓகே, ஏற்கனவே பாருங்கள் ஒன்று சமன்பாடும் ஏபியில் இருக்கக்கூடிய ஒரு சமன்பாடாக இருக்குது, இதுவும் ஏபியில் இருக்கக்கூடிய ஒரு சமன்பாடாக இருக்குது. ரெண்டு சமன்பாடுலேருந்தும் ஏபியை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என்ன பண்ணுவோம், இதை அப்படியே எடுத்து இந்த சமன்பாடு பாருங்கள், இதுலேயும் ஏங்கிறது மைனஸ் ஏ இருக்குது, அதில் ப்ளஸ் ஏ இருக்குது. கூட்டினாலே நமக்கு பியோட மதிப்பு கிடைக்குது. அப்போ மைனஸ் ஏ ப்ளஸ் ஆறு பி ஈக்குவல் டு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது பை பத்து. ஓகே, ஒம்பது பை பத்து. அப்போ ரெண்டையும் கூட்டுவோம். அப்போ கூட்டினோம்னா ஏ ஏ கேன்சல் ஆகிடுது. ஆறு பியும் ஒரு பியும் ஏழு பி, ஏழு பியோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குது பாருங்கள். இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்து தான் ஆகணும். ஓகே, அப்போ நாலு பை பதினஞ்சு ப்ளஸ் ஒம்பது பை பத்து. ஓகே, இப்போ ஏழு பியோட மதிப்பு இதை மாதிரி கிடைக்குது. இதுக்கு எல்சிஎம் எடுத்து ஏழு பியோட மதிப்புலேருந்து ஒரு பியோட மதிப்பை அடுத்து கண்டுபிடிப்போம். அப்போ ஏழு பி ஈக்குவல் டு என்ன மதிப்பு கிடைச்சிது? நாலு பை பதினஞ்சு ப்ளஸ் ஒம்பது பை பத்து. நாலு பை பதினஞ்சு ப்ளஸ் ஒன்பது பை பத்து. இதுக்கு எல்சிஎம் எடுப்போம். பத்து பதினஞ்சு ரெண்டுக்கும் எல்சிஎம் என்னான்னு பார்த்தீங்கன்னா முப்பது. முப்பது எல்சிஎம் எடுத்திங்கன்னா இது பதினஞ்சு ரெண்டு தடவை வரும். அப்போ ரெண்டு நாங்க எட்டு, பத்து வந்து மூணு தடவை வரும். அப்போ எவ்வளோ கிடைக்கும்? மூணு ஒம்பது இருபத்தேழு. அப்போ இருபத்தேழு எட்டு முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது தான் நியூமரேட்டரில் வரக்கூடியது. அப்போ ஏழு பி ஏழு பி ஈக்குவல் டு எவ்வளோதுன்னா முப்பத்தஞ்சு பை முப்பது. இதில் அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஆறஞ்சு முப்பது, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு. இதுலேருந்து ஒரு பியோட மதிப்பு எவ்வளோ வருதுன்னா ஏழு பை ஆறோட வகுத்தல்ல தான் இந்த ஏழு வரும், பெருக்கல்ல இருக்க ஏழு வகுத்தல்ல வருது. அப்போ பியோட மதிப்பு எவ்வளோதுன்னா ஒன்று பை ஆறுன்னு கிடைக்குது. அப்போ பியோட மதிப்பு எவ்வளவு? ஒன்று பை ஆறு. ஓகே, பி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஏ கண்டுபிடிக்கணும். எதில் பிரதிக்கிட்டா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு, எதில் வேணால் பிரதிக்கலாம். இதில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் பி ஈக்குவல் நாலு பை பதினஞ்சுன்னு இருக்குது. அதில் பிரதிடுவோம். A plus B equal to நாலு பை பதினஞ்சுங்கிறது ரெண்டாவது ஈக்குவேஷன். அதில் பிரதிட்டோம்னா A plus B equal to நாலு பை பதினஞ்சு. இதில் பிக்கு பதிலாக ஒன்று பை ஆறு போட்டிங்கன்னா ஏ ப்ளஸ் ஒன்று பை ஆறு ஈக்குவல் டு நாலு பை பதினஞ்சு. இப்போ ஏ ஈக்குவல் டு எவ்வளோதுன்னா நாலு பை பதினஞ்சு மைனஸ் ஒன்று பை ஆறு. எல்சிஎம் எடுத்திங்கன்னா எவ்வளோ வரும்? பதினஞ்சுக்கும் ஆறுக்கும் எல்சிஎம் வந்து அதே முப்பது தான். அப்போ பதினஞ்சு எத்தனை தடவை வரும்? ரெண்டு தடவை. இப்போ ரெண்டு நாங்கள் எட்டு, ஆறு வந்து அஞ்சு தடவை. அப்போ அஞ்சு கிடைக்கும். அப்போ ஏயோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டில் அஞ்சு போயிட்டுனா மூணு, மூணு பை முப்பது. அப்போ மூணாம் இப்போ அடிச்சிங்கன்னா ஒரு மூணு மூணு பத்து மூணு முப்பது. அப்போ ஏயோட மதிப்பு எவ்வளவு? ஒன்று பை பத்து அப்படின்னு கிடைக்குது. அப்போ ஏயோட மதிப்பு ஒன்று பை பத்து, பியோட மதிப்பு ஒன்று பை ஆறு. இந்த மாறிலிகள், அதாவது அந்த பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய ஏபிங்கிற மாறிலிகளை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதை எடுத்து அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணிவிடுமா? நமக்கு தேவை வந்து அடுத்த ஸ்டெப் போகணும். அதாவது நம்ம என்ன என்ன கண்டுபிடிக்கணும்? பரவற்படி கண்டுபிடிக்கணும். சராசரி கொடுத்துட்டாங்க. அப்போ பரவற்படி கண்டுபிடிக்கிறது மிகவும் எளிதுதான். அப்போ தேவையான அந்த ஏபி மதிப்புகளை எதில் பிரதியிட்டலாம்? பி ஆஃப் எக்ஸில் பிரதியிட்டு எழுதினோம்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். ஏயின் மதிப்பு ஒன்று பை பத்து, பியின் மதிப்பு ஒன்று பை ஆறு அப்படிங்கிறத பிரதியிட்டு எழுதியாச்சு. ஓகே, இப்போ அடுத்து வேற என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம பரவற்படி கண்டுபிடிப்பதற்கு ஃபார்முலா பார்த்தோம் ஏற்கனவே. வேரியன்ஸ் ஆஃப் எக்ஸ்னா அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா E of capital X square minus E of X to the whole square அப்படிங்கிறத பார்த்தோமா இல்லையா? அப்போ அந்த இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு உள்ள formula summation X squared F of X. அப்போ அது கண்டுபிடிப்பதற்கு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வடிவத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது X square F of X, இதில் எக்ஸின் மதிப்பு எஃப் ஆஃப் எக்ஸின் மதிப்பு இப்போ தான் நம்ம டேபிள்லேருந்து ஏபியோட மதிப்பை பிரதிட்டு கண்டுபிடிச்சிக்கோம். இப்போ என்ன பண்ணணும்? எக்ஸை ஸ்கொயர் பண்ணி அதோட எஃப் ஆஃப் எக்ஸை பெருக்கணும். ஓகே, ஒரே ஸ்டெப்பில் நம்ம முடிச்சிடுவோம். இப்போ மைனஸ் ரெண்டு இருக்குது, அதை ஸ்கொயர் பண்ணால் எவ்வளவு? நாலு. அதோட இதை பெருக்குங்க, நாலு பை அஞ்சு. ஓகே, அடுத்து பாருங்கள், இது மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் எவ்வளவு? ப்ளஸ் ஒன்று, அதோட ஒன்று பை பத்தை பெருக்குங்க, ஒன்று பை பத்து. மூணு ஸ்கொயர் ஒம்பது, அதை ஒன் பை மூணோட பெருக்குனீங்கன்னா ஒம்பது பை மூணு. அடுத்தது நாலு ஸ்கொயர் பதினாறு, அதை ஒன்று பை அஞ்சோட பெருக்குனீங்கன்னா பதினாறு பை அஞ்சு. ஆறு ஸ்கொயர் முப்பத்தாறு, அதோட ஒன்று பை ஆறை பெருக்குனீங்கன்னா முப்பத்தாறு பை ஆறு. ஓகே, இதை கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு கிடைக்கும். அப்போ இது எல்லாத்தையும் கூட்டுவோம். அதாவது இதை கூட்டும்போது நமக்கு ஈஸியாக இருப்பதற்காக என்ன பண்ணிடுவோம், இதை மூணாம் வாய்ப்பால் அடிச்சிங்கன்னா மூணு ஒம்பது கிடச்சிரும். இதை ஆறாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஆறு ஆறு முப்பத்தாறு கிடச்சிரும். அப்போ முழு எண் மதிப்புகள் பார்த்தீங்கன்னா மூணும் ஆறும் இருக்குது. அதை நம்ம கூட்டிடலாம். ஓகே, அப்போது summation X squared F of X அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்னா நாலு பை அஞ்சு ப்ளஸ் ஒன்று பை பத்து, இந்த மூணையும் ஆறையும் கூட்டினோம்னா ஒம்பது கிடைக்கும், ப்ளஸ் பதினாறு பை அஞ்சு. ஓகே, இப்போ பாருங்கள் என்ன கிடைக்குது, டினாமினேட்டரில் இருக்கக்கூடியதில் அஞ்சு பத்து தான் இருக்குது. ஈஸியாக நம்ம எல்சிஎம் எடுத்துடலாம். இப்போ எல்சிஎம் எடுங்க, என்ன கிடைக்கும்? எல்சிஎம் பத்து எடுத்திங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், அஞ்சுனா ரெண்டு தடவை, அப்போ எட்டு, பத்துனா ஒரு தடவை தான், அப்போ ஒரு ஒன்று ஒன்று, ஒம்பது, அப்போ பத்து தால பெருக்கணும், அப்போ பைத்தொம்போது தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்கு, அப்போ ரெண்டால் பெருக்கணும், ரெண்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு.
ஓகே, இப்போ இதை கூட்டுங்க, எவ்வளோ கிடைக்கும்? முப்பத்தி ரெண்டு எட்டும் நாற்பது, நாற்பது தொண்ணூறு நூற்றி முப்பது, நூற்றி முப்பது ஒன்று நூற்றி முப்பத்தொன்று, அதாவது நூற்றி முப்பத்தொன்று பை பத்து அப்படிங்கிறதா என்னது? Summation x square f of x அப்படிங்கிறதோட மதிப்பு. அப்போ கண்டுபிடிச்சாச்சு தேவையான அந்த இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர். இதுதான் என்னது? இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு நூற்றி முப்பத்தொன்று பை பத்து கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் நமக்கு பாக்கி இருக்கிறது வேரியன்ஸ் ஆஃப் எக்ஸில் பிரதியிட வேண்டியதுதான். அடுத்து அதை கண்டுபிடிச்சிருவோம். அதாவது வேரியன்ஸ் ஆஃப் எக்ஸுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா E of capital X squared minus E of capital X to the whole squared அப்படிங்கிறதுல இ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு நூற்றி முப்பத்தொன்று பை பத்து. அப்போ நூற்றி முப்பத்தி ஒன்று பை பத்து minus E of X. E of X தான் கணக்கில் சராசரி என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? ரெண்டு புள்ளி மூணு. அப்போ அதை டு the whole square போட்ட வேண்டியது. அப்போ ரெண்டு புள்ளி மூணு to the whole square. Okay, அப்போ நூற்றி முப்பத்தி ஒன்று பை பத்து மைனஸ் ரெண்டு புள்ளி மூணு ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிறத என்ன எழுதலாம்? இருபத்தி மூணு பை பத்து டு the whole ஸ்கொயர்னு எழுதலாம். ஓகே, இருபத்தி மூணு பை பத்து டு the whole square. ஏன்னா நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா வேரியன்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு வேற ஒரு பேர் தான் என்னது? Sigma square. அப்போ சிக்மா ஸ்கொயரை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இதை மாதிரி வடிவத்தில் எளிதாக வருது நமக்கு. அதனால தான் ரெண்டு புள்ளி மூணு எப்படி எழுதிக்கிறோம்? இருபத்தி மூணு பை பத்துன்னு எழுதிக்கிறோம். ஓகே, அப்போ நூற்றி முப்பத்தி ஒன்று பை பத்து மைனஸ் இருபத்தி மூணு ஸ்கொயர் எவ்வளவு? இருபத்தி மூணு இன்ட்டு இருபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி ஒம்பது டிவைடட் பை பத்து ஸ்கொயர் நூறு. இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுப்போம். எல்சிஎம் எடுத்திங்கன்னா என்ன கிடைக்கும்? எல்சிஎம் நூறுங்கிறது கிடைக்கும். அப்போ நூறுங்கிறது எல்சிஎம் எடுத்தால் இங்கே ஒரு பத்தால் பெருக்கணும். அப்போ ஆயிரத்தி முந்நூற்றி பத்து மைனஸ் ஐநூற்றி இருபத்தி ஒம்பது அப்படின்னு கிடைக்கும். இதுதான் சிக்மா ஸ்கொயரோட மதிப்பு. இப்போ நமக்கு தேவை வந்து சிக்மா ஸ்கொயர்டு இல்லை, என்ன கண்டுபிடிக்கணும்? நூறு சிக்மா ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், நூறு வகுத்தல் இருக்கா, அதை கூட நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ என்ன கிடைக்கும்? நூறு சிக்மா ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆயிரத்தி முந்நூற்றி பத்தில் ஐநூற்றி இருபத்தொம்போது போயிட்டுனா பேலன்ஸ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி எண்பத்தொன்று கிடைக்கும். அப்போ இதுலேருந்து நமக்கு தேவையான விடைங்கிறது பார்த்துங்க, நூறு சிக்மா ஸ்கொயரோட மதிப்பு எவ்வளவு? எழுநூற்றி எண்பத்தொன்று அப்படிங்கிறது இந்த வினாவிற்கான விடை. அப்போ நமக்கு தேவையான சமமான மதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்றுங்கிறது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை நிகழ்தகவு நிறை சார்போட அடிப்படை பண்பை பயன்படுத்தியும் சராசரி மதிப்பு காணுவதற்கான ஃபார்முலா மற்றும் பரவற்படி சிக்மா ஸ்கொயர்டு காண்பதற்கான வாய்ப்பாடையும் பயன்படுத்தி எளிதான முறையில் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வினா உங்களுக்கு நன்றாக புரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.